கடல் எறா வச்சு எறா பிரியாணி செய்ய போகிறோம். இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு எறா பிரியாணி செய்யலாம்.
1 கிலோ எறா உரித்து மஞ்சள் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது கூட புதினா கொஞ்சம் புதினா போட்டுட்டு கொஞ்சோண்டு போட்டால் போதும். 2 பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் வதக்கிறப்ப போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் இப்போ ஊற வச்சுக்கிட்டு ஊற வைக்கிறதுக்காக. தயிரும் அதே மாதிரி ஒரு 2 ஸ்பூன், சின்ன ஸ்பூன், இது சின்ன ஸ்பூனு 2 ஸ்பூன் தயிர். கொஞ்சம் லெமன், ஒரு 1/4 லெமன் போதும், மிச்ச லெமன் வச்சிடுறேன். பட்டர் ஒரு 2 பீஸ் பட்டர், ஸ்பூனால் 2 ஸ்பூன் வரும் பட்டர். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் மூடி போட்டு வச்சிடணும். 1/2 அன் ஹவர் கழிச்சு எடுத்து நம்ம பிரியாணி செய்யும்போது யூஸ் பண்ணணும். அப்போ தான் இது பட்டர்லாம் மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் வரும். காஷ்மீரி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், பெருஞ்சீரகம் 1.5 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், பட்டை 1, ஒரு சின்ன பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், பச்சை மிளகாய் 2, தக்காளி 3 தக்காளி, 3 வெங்காயம், அரிசி 300 கிராம் அரிசி, மல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். லெமன் அதுலேயும் போட்டு ஊற வச்சுருக்கு. நம்ம கிரேவி பண்ணும்போது யூஸ் பண்ணணும். இப்போ வந்து அரிசியை ஊற வச்சு நான் ஃபஸ்ட்டு வடித்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அரிசி ஊற போட்டுட்டு வடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி தம் போடும்போது எல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ பிரியாணி அரிசியை கழுவிட்டு 2 பட்டை, இந்த 2 பிரியாணி இலை, பட்டை, அந்த ஏலக்காய், கிராம்பு போட்டு வேக வச்சுட்டு எண்ணெய் ஒரு 100 ml எண்ணெய் ஊற்றிக்கணும். Refined oil 100 ml refined oil, ghee 1 spoon.
பச்சை மிளகாய் 2. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன். ஓகேவா? போடணும். போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்கிட்டு இப்போது ஆனியன் போடணும். ஆனியன் இந்த அளவுக்கு சாப் பண்ணிவிட்டு தக்காளியை இந்த 3 தக்காளி வச்சுருந்தது அரைச்சி வச்சுருக்கேன். வதக்கணும். பெருஞ்சீரகம் போட மறந்துட்டேன். 1.5 ஸ்பூன் பெருஞ்சீரகம் பொரிஞ்சிட்டோடனே வெங்காயம் கோல்டன் ப்ரௌனில் வதக்கிட்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றணும். தக்காளி 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், ஊற்றணும். கோல்டன் ப்ரௌன் ஆனவுடனே ஊற்றணும். 3 தக்காளி அரைச்சி வச்சது ஆட் பண்ணிக்கணும். இப்போது தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் மசாலாலாம் ஆட் பண்ண வேண்டியதுதான். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ தயிர் போட்டுக்கலாம். தயிர் ஏற்கனவே கொஞ்சம் போட்டாச்சு, இன்னும் ஒரு 1.5 ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம்.
1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன். இப்போது உப்பு, நான் ஏற்கனவே எறாவில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போது 1 ஸ்பூன் உப்பு போடுறேன். அடுத்தது போட்டுட்டு ப்ரானை நம்ம ஆட் பண்ணணும். இப்போ சிம்மில் வச்சுட்டு ப்ரானை ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி புதினாவும் மல்லியும் கொஞ்சம் புதினாவும் கொஞ்சம் மல்லியும் ஆட் பண்ணணும். கொஞ்சம் புதினா, ஏற்கனவே புதினா நம்ம ஊற வச்சதில் வச்சுருக்கோம். கொஞ்சம் மல்லி, மிச்சது வந்து நம்ம தம் போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ப்ரான் ஆட் பண்ணலாம். ஊற வச்சு வச்சுருக்க ப்ரானை ஆட் பண்ணுறோம். இதிலே பட்டர் போட்டிருக்கோம், அதனால தான் கீ கொஞ்சமாக ஆட் பண்ணுது. ஃப்ளேம் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம், ரொம்ப வேணாம், கொஞ்சம் அதிகமாக வச்சா தான் ப்ரான் வந்து 5 மினிட்ஸ் தான் குக் ஆகணும். அதுக்கப்புறம் தம்மில் வேறு கொஞ்சம் குக் ஆகும். அதனால் 5 மினிட்ஸ் மட்டும் ப்ரானை குக் பண்ணிவிட்டு, ப்ரான் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தம்மில் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அதில் வந்து மிச்சம் பாயில் வெந்துடும். பச்சை வாசனை போகிறதான்னு செக் பண்ணிவிட்டு ப்ரானை ஆஃப் பண்ணிடணும். 5 மினிட்ஸ் தான் குக் ஆகணும் இல்லையா, அதனால் ஆஃப் பண்ணிடணும். நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி தம் வைக்கலான்னு பார்ப்போம். இப்போது சட்டியில் இலை வச்சுட்டு இப்போது பிரியாணி எப்படி நான் லேயராக தம்முக்கு ரெடி பண்ணுறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு லேயரில் கொஞ்சம் ப்ரான் கிரேவி, இலையை வச்சுட்டு கொஞ்சம் கிரேவி, அடுத்தது ரைஸ் நான் வடித்து வச்சுருக்கேன். அதை வச்சுட்டு கொஞ்சம் குங்குமப்பூ ஊற வச்சுருக்கேன்.
கொஞ்சம் குங்குமம் கொஞ்சம் குங்குமம் போட்டு பால் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். Next prawn gravy. எனக்கு இது வாட்டமாக வரல, நான் இதை எடுத்து கீழே இலையோட வாசனையும் ப்ரானோட இதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரியாணி. திரும்ப இன்னொரு லேயர் ரைஸு போடுறோம். இப்போது இந்த சாஃப்ரான் மிச்சம் இருக்க சாஃப்ரானை ஊற்றிட்டு மல்லித்தழை, கொஞ்சம் லெமன் இருந்தது இல்லையா, அதை இப்போது நான் இலை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இலையை க்ளோஸ் பண்ணிவிட்டு காற்று போகாத அளவுக்கு கரெக்டான பிளேட் எடுத்து க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு தம்மில் வைக்கணும். அதாவது டேரெக்டாகவே வைக்கலாம். சட்டியோட ஹீட்டு அதில் இது வந்து தம் ஆகிடும். கரெக்டான பிளேட் வச்சு மூடிட்டு 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வெயிட்டோட தூக்கி வச்சுருங்க. அது அந்த ஹீட்டில் தம் ஆகட்டும். திரும்ப 5 மினிட்ஸ் கழித்து ஸ்லோ பண்ணிட வேண்டியதான். 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ தம் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கணும்.
இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு எடுத்து அப்படியே எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான்.